Hi friends, welcome to Pozhilanmummyvlogs. Today என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு சுவையான ஈரல் ரெசிபி தாங்க பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் அதுக்கு வந்து 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் எடுத்துக்கிறேன். அது கூடவே ஒரு ஸ்பூன் பட்டை, 2 லவங்கம் இதெல்லாமே ஆட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு விழுதுமே நான் அரைச்சி வச்சுருக்கேன், அதையுமே நான் ஆட் பண்ணிக்க போகிறேன். நல்லா ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே பார்த்திங்கன்னா 2 ஆனியனும் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதையுமே நான் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்க போகிறேன். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். நான் பண்ண போகிறது பார்த்திங்கன்னா சிக்கன் ஈரல் தாங்க பண்ண போகிறேன். அகைன் ஒன்று பார்த்திங்கன்னா நான் வந்து 2 டொமேட்டோ கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ நான் அதையுமே ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே பார்த்திங்கன்னா கருவேப்பிலை கொத்தமல்லி நல்லா ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே நான் வந்து தேவையான அளவுக்கு உப்புமே ஆட் பண்ணிக்க போகிறேன். ரொம்ப சிம்பிளான சிக்கன் ஈரல் ரெசிபி தாங்க நான் இப்போ பண்ணிகிட்ருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு இது பிடிக்கும்னு நினைக்கிறேன். நான் ஆல்ரெடி சிக்கன் ஈரல் வந்து நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதையுமே நான் ஆட் பண்ணிக்க போகிறேன். அவ்வளோதாங்க. இது நல்லா ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். நான் மசாலா ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ணேங்க. சிம்பிளாக நம்ம வீட்டில் எப்படி செய்கிறோமோ அந்த மாதிரி நான் சிம்பிளான மசாலா தாங்க யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இது பண்ணுறது ரொம்பவே ஈஸி. இது நல்லா பெரட்டிக்கலாம். இது வந்து நம்ம வேக வேக தண்ணி இதுலேருந்து நமக்கு வரும். ஸோ அதனால் நம்ம தண்ணி வந்து கொஞ்சமாகவே ஆட் பண்ணிக்கலாம். நான் 2 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். நான் வந்து 1 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. நல்லா பெரட்டிக்கலாம். இதை தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் ஆல்ரெடி சொன்னது தாங்க, இல்லை நிறைய தண்ணி வந்து ஸ்ப்ளிட் ஆகும். ஸோ அதனால் நம்ம கொஞ்சமாகவே தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா மூடிட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக வச்சோன்னா நமக்கு தேவையான ஈரல் ரெடி ஆகிடுங்க. நான் வந்து மிளகு பெரட்டல் ஈரல் தாங்க ரெடி பண்ண போகிறேன். ஸோ அதுக்கு தேவையான அளவுக்கு மிளகுமே ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வேணும்னா மிளகு வந்து ஸ்கிப் பண்ணிடலாம். எங்கள் வீட்டில் காரம் வந்து ரொம்பவே நிறைய சாப்பிடுவாங்க. ஸோ அதனால் நான் வந்து 2 டேபிள் ஸ்பூன் வந்து மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்க போகிறேன். ஸோ அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுச்சு. நம்ம வீட்டு சிக்கன் ஈரல் ரெசிபி ரெடி ஆகிடுச்சுங்க. அதுவும் மிளகு வறுவலுங்க. எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா இருக்கான்ட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா எங்கள் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தாங்க எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும். கூடவே நம்ம ஒரு ஃப்ளேவருக்காக கொத்தமல்லி போட்டு இறக்கிட்டால் நம்ம வீட்டு சமையல் ரெடி.